தொடர்ந்து சென்னை கமலாலயத்தில் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர். அதனை பார்க்கலாம்.
ஒரே தேசம், ஒரே நாடு. நம்மளுடைய பிரதமர் அவர்கள் தான் ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத்னா இந்த நாடு ஒரே நாடு. அதனால் தமிழ்நாட்டினுடைய உரிமையை நாம் எந்த நேரத்துலையுமே நாம் காம்ப்ரமைஸ் பண்ண போகிறதில்ல. நம்மளுடைய மாநில தலைவர் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறோம், நாம் தமிழ்நாட்டிற்கு தேவையான தமிழ்நாட்டினுடைய உரிமையை நாம் அது அங்கே சரியான நேரத்தில் சொல்லி நம்ம அதை பெற்றுத்தரோம். நீட் தேர்வு பொறுத்தளவுக்கு உச்சநீதிமன்றத்தில் நேற்று ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டு படி அந்த மாணவர்களுக்கு அவர்களை இது பண்ண சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் நீங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டிலிருந்து இன்றைக்கு நீட்டில் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணி போகிறாங்க. இதுக்கு முன்னாடி சாதாரண மக்கள்லாம் நீட்டுக்கு போக முடியாமல், அந்த மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியாமல் இருந்தார். ஆனால் இன்றைக்கு நீட்டு தேர்வு வந்த பிறகு மாணவர்கள் அதிக அளவில், குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து தான் இந்திய அளவில் அதிகமாக பேர் தேர்ச்சி பெற்று போய் கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கொரோனா காலகட்டங்கள்ல நீங்க அமைச்சர் பொறுப்பு ஏற்றிருக்கீங்க. தமிழகத்திற்கான என்ன மாதிரியான திட்டங்களை கொண்டு வருவதற்கான திட்டங்கள்
ஆனால் இன்றைக்கி தான் முதல் முறையாக வந்திருக்கிறோம். நம்மளுடைய பிரதமர் அவர்கள் 100 நாள் செயல் திட்டம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்தும் அது வாங்கியிருக்கிறாங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, கடந்த 10 வருஷம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கொடுத்துருக்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து எம்பிக்கள் கிடையாது. அப்பையும் கூட தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு தமிழர்கள் மேலே ஒரு அலாதி பிரியம் வைத்திருக்கின்ற பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் 11 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். இந்த வளர்ச்சி இன்றும் தொடரும், இன்னும் தொடரும்.
கொரோனா காலகட்டத்துல பத்திரிகையாளர்களுக்கும் இந்த மூத்த குடிமக்களுக்குமான அந்த ரயில்வே
வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் கம்மியான வாக்கு வாங்கி இருந்தனால இன்னைக்கு திமுக ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த வெற்றி என்பது திமுகவுக்கு நிரந்தரம் கிடையாது. 2026 சட்டமன்றத்தில் பார்ப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கூட்டணி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 காரும் நாங்கள் அதை மக்களிடம் கைப்பற்றுவோம், அன்போடு அதை கைப்பற்றுவோம், மக்கள் எங்களுக்கு அதை கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதுவரை இவங்க அந்த விழாலாம் எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு தற்காலிக கொண்டாட்டமாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்க இடைத்தேர்தல் தான். விக்கிரவாண்டியோட இடைத்தேர்தலில் பாஜகவோட கூட்டணியில பாமக நிற்கிறாங்க. எப்படி இருக்கும் வெற்றி வாய்ப்பு நீங்க கருதுறீங்க?
ஆனால் எங்களை பொறுத்தவரை இது ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தல் போல் இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள் தேர்தல் ஆணையத்துக்கும் கூட.
ஈரோடு இடைத்தேர்தல் என்பது ஜனநாயகத்தை வந்து படுகுழியில தள்ளி ஒரு தேர்தல். பட்டி அடைத்து ஒரு ஒரு அமைச்சரும் ஒரு ஒரு தெருவு எடுத்துக்கிட்டு அது மக்களை வந்து விலைக்கு வாங்கி ஆட்டுப்பட்டியை போல் அந்த தேர்தல் நடந்துச்சு. எங்களுக்கு நிச்சயமாக தேர்தல் நடந்த விதம் எங்களுக்கு நிச்சயமாக அது நம்பிக்கை அளிக்கவில்லை. இந்த முறை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் அங்கே நிற்கின்றார்கள். நாங்கள் எல்லோரும் ஒருமனதாக ஆதரவு கொடுத்து களத்தில் நிற்கப் போகின்றோம், போராடப் போகின்றோம். அதனால் தேர்தல் ஆணையம் மிக கடுமையாக இந்த தேர்தலை நடத்தணும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து பை எலெக்ஷன்னாவே பணம் ஆறாக போகும் என்பதை, குறிப்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அது பொய்யாக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதனால் எலெக்ஷன் கமிஷன், குறிப்பாக மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையம், ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது முழுவதுமாக மாநில தேர்தல் ஆணையம் நடத்துறது. அதே கலெக்டர் இருப்பாங்க, அதே எஸ்பி இருப்பாங்க. இதை நேர்மையாக நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம், எண்ணம். அதனால் பொறுத்திருந்து பார்ப்பங்கண்ணா.
வெற்றி வாய்ப்பு
ஆனால் ஒரு ஒரு தேர்தலுமே வெற்றிக்காக நாங்கள் போகக்கூடிய தேர்தல் தான். இதற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே நல்ல ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தல் எங்கள் கூட்டணியும் நல்ல வாக்கு வாங்கியிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் சேர்ந்து எடுத்த முடிவு. நீங்கள் அந்த அறிக்கையை படிச்சீங்களான்னு தெரியல நண்பர் அவர். எல்லா தலைவர்களும் ஒன்றாக பேசி இந்த கூட்டணி எவ்வளவு பலமாக இருக்குது அப்படிங்கிறது அந்த தேர்தல் அறிக்கையிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா தலைவர்களும் பேசி எல்லா தலைவர்களும் முடிவு செய்து கடைசியாக எங்களுடைய தேசிய தலைவர் திரு JP Naddaji அவர்களிடம், உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களிடம் தொலைபேசியில் இன்று காலை பேசி அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வேண்டும் என்று ஒரு மனதாக முடிவு செய்து அவங்க நிற்கிறாங்க. இந்த கூட்டணி வருகின்ற காலத்தில் இன்னும் பெரிதாவதற்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எப்படி இந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் முன்னிறுத்தி இருக்கின்றோம் என்பதே உங்களுக்கு ஒரு அரசியல் இலக்கணம். அதனால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. காரணம் பல காரணங்கள். இப்ப 40-40 ஜெயிச்சிருக்கலாம். அதே இது வந்து இடைத்தேர்தலை பிரதிபலிக்குமா ஒத்துக்கிறேன். இடைத்தேர்தல் 86% இந்தியாவில் ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருக்காங்க. சரித்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 86% ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கு. ஆனால் எப்பொழுதுமே அரசியலில் மாற்றம் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால் நாங்கள் நம்பிக்கையோடு போராட போகின்றோம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேர்தல் பணிக்குழுல கிட்டத்தட்ட 9-10 அமைச்சர்கள் களமிறக்கி இருக்கிறாங்க.
அதான் நான் சொன்னேங்கண்ணா, ஆனால் அதான் நான் சொன்னேன், மூத்த பத்திரிகை உங்களுக்கு தெரியாது இல்லை, அமைச்சர்கள் எடுத்த இந்த பொறுப்பு நீங்கள் செலவு பண்ணுங்க, இதை பண்ணுங்க.
கூட்டணி என்ன யுக்தியை கையாள போறீங்க?
இதான் இடைத்தேர்தல் எப்பொழுதுமே நடக்கக்கூடிய ஆளும் கட்சியினுடைய யுக்தி. பணத்தை செலவு பண்ணக்கூடிய அமைச்சர்களை போட்டு தெரு தெருவா நீங்கள் எடுத்துங்க. ஈரோடு பை எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்க, நாங்களும் பார்த்தோம். எங்களை பொறுத்தவரை மக்களை நம்பி செல்லுகின்றோம். மக்கள் நிச்சயமாக நல்ல முடிவு கொடுப்பார்கள். இன்னைக்கு தமிழக மக்களுடைய ஏக்க நிலையை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரதிபலிக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி நின்றாலும் அங்கே பாரதிய ஜனதா கட்சி நிற்பதாகத்தான் எங்கள் வேலை இருக்கும். எங்க கட்சியில் நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க, மூத்த தலைவர்கள் இருக்காங்க நிற்க வேண்டும் என்று. அவங்களையும் நம்ம சமாதானப்படுத்தியிருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கணும், அது கூட்டணியினுடைய தர்மம், பேசி முடிவெடுத்திருக்கோம்னு. நீங்க நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு பார்ப்பீங்க. கூட்டணி கட்சி நின்றாலும் பாரதிய ஜனதா கட்சி தனியாக ஒரு தேர்தல் பணிக்குழு போட்டு முழுமையாக இந்த கூட்டணி கட்சியினுடைய வெற்றிக்காக நாங்கள் பாடுபட போகின்றோம்.
இப்போ வட
காலையிலேருந்து செய்தி நிறையா போடுறீங்கன்னா மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னு. இதை அதிகாரப்பூர்வமாக ஒரு கட்சியின் சார்பாக நான் அறிவித்தால் சரியாக இருக்காது. நாளைக்கு உங்களுக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும். 2024 ஜனவரி 2ஆம் தேதி முதல் விசிட் தமிழ்நாட்டுக்கு. அதே போல கேபினெட் இப்போ தான் செட்டில் ஆயிருக்கு. மோடிஜி அவர்கள் G7 மாநாடு இட்டலி போயிட்டு வர்றாங்க. வந்த பிறகு உள்நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வும் நம்ம ஊருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக மாநில அரசு சொல்லுவாங்க, அதால் முறை. கட்சியின் சார்பாக நாங்கள் சொன்னால் அது தவறாக போயிடும். அதனால் நாங்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கின்றோம். வெகு விரைவில் பாரத பிரதமர் மோடி அவருடைய வருகை தமிழ்நாட்டுக்கு இருக்கும் என்பதிலே பெரும் மகிழ்ச்சியோடு காத்து கொண்டிருக்கின்றோம்.
மத்திய இணையமைச்சராக எல் முருகன் பதவியேற்ற பிறகு பாஜக அலுவலகமான கமலாலயத்திற்கு வந்தார். அவரை பட்டாசு வெடித்து வரவேற்று கொண்டாடினார்கள். அதன் பிறகு பாஜக மாநில தலைவரும் மத்திய இணையமைச்சரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். பல்வேறு கேள்விகளுக்கு அவர்கள் விடையளித்தனர். அதனை பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.